எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. இது வந்து சத்து மாவு. வீட்டிலே வந்து சத்து மாவு ரொம்ப சூப்பரான முறையில் நம்மளே நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நமக்கு தேவையான சிறுதானியங்களையோ இல்லைன்னா தானியங்களையோ நம்ம சேர்த்து நம்மளே வந்து வறுத்து அரைச்சி காய வச்சு நம்மளே இந்த சத்து மாவு வந்து செஞ்சுருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷனாக இருக்கும். நம்ம ஒரு சுத்தமான முறையில் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் நமக்கு இருக்கும். அதனால் நம்ம சின்ன பசங்க பெரியவங்க யார் வேணாலும் நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து செய்யலாம். இதுக்கு வந்து நான் வந்து பச்சை பயிறு, கொண்டக்கடலை, அதுக்கப்புறமா நிலக்கடலை, பாதாம், முந்திரி பருப்பு, அப்புறம் ராகி, கேழ்வரகு, இந்த மாதிரியான தானியங்கள் எல்லாமே சேர்த்துக்கிறேன். இப்படியே ஒரு 15லேருந்து 17 வகை வந்து சிறுதானியங்களும் தானியங்களுமா நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நமக்கு உடலுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் புரோட்டீன் சத்துக்களும் நமக்கு இந்த ஒரு டம்ளர் சத்து மாவுலேயே நமக்கு வந்து கிடைக்கும். காலையில் பிள்ளைங்க வந்து அவசரமாக ஸ்கூல் கிளம்புவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரியான சமயங்களெல்லாம் வந்து நம்ம வந்து பால் மட்டும் கொடுக்குறத விட இந்த மாதிரி சத்து மாவு நம்ம அரைச்சி கொடுத்தோம் அப்படின்னா நிறைய போஷாக்கு நமக்கு கிடைக்கும். அவங்களுக்கு வயிறு நிறைஞ்சு ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு டயட்டில் வந்து அவங்க வந்து போகிறாங்க அப்படிங்கிற ஒரு திருப்தியும் நமக்கு இருக்கும். இது ஒன்றும் நீங்கள் கொடுத்தா கூட போதும், பசங்க சாப்பிடலைன்னா கூட பரவாயில்ல. இந்த மாதிரி நீங்கள் சத்து மாவு வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து கூட பண்ணலாம். சிலருக்கு பால் ஊற்றி செஞ்சால் பிடிக்கும், சிலருக்கு வந்து வெறும் தண்ணியில் கூட சத்து மாவு வந்து கஞ்சி மாதிரி காய்ச்சி வந்து நீங்கள் கொடுக்கலாம். இதுலேயே வந்து நான் வாசனைக்காண்டி ஏலம் சுக்கு அதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். ஏலம் சுக்கெல்லாம் நான் இங்கே ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இனிப்பு போட்டு செய்யும் போது அது நல்லாயிருக்கும். ஒரு வேளை எனக்கு வந்து இனிப்பு வேண்டாம், நான் வந்து உப்பு போட்டு தயிர் சேர்த்து கூட நான் குடிப்பேன் அப்படின்னா நீங்கள் அப்படி கூட செய்யலாம். அந்த மாதிரி செய்கிறதா இருந்தால் நீங்கள் ஏலக்காய் வந்து போட வேண்டாம், சுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சுக்கு சேர்த்து நம்ம செய்கிறதுனால கண்டிப்பாக வந்து செரிமான கோளாறு பிரச்சனைகள் வந்து வரவே வராது. ஸோ தைரியமாக சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் ஈவினிங்க்கு அப்புறம் நைட்டுங்கிற மாதிரி நீங்கள் எடுக்கிறதா அவாய்ட் பண்ணலாம். காலையில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இது கூடவே நீங்கள் வால்நட் சேர்த்துக்கலாம். வால்நட்லாம் சேர்த்தா கொஞ்சம் வந்து சிக்குவாடு அடிக்கும். அதனால் நட்ஸோட அளவு வந்து நீங்கள் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறது பெட்டர். நட்ஸு நீங்கள் அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னா அதோட லைஃப் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து முடிஞ்சு போயிடும். ஸோ நீங்கள் ஒரு 3 மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் வச்சுருப்பீங்க அப்படின்னு நீங்கள் தாராளமாக நட்ஸு சேர்த்து நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை நான் ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ நான் செஞ்சுப்பேன் அப்படின்னாலுமே அது உங்களுக்கு ஓகே. இல்லை நான் மொத்தமாக தான் செய்வேன், ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க நான் வச்சுப்பேன் அப்படின்னா நீங்கள் நட்ஸோட அளவை கம்மி பண்ணிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதையே வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இல்லைன்னா அந்த எண்ணெய் மக்கு வாடை வந்து உங்களுக்கு நாள் ஆக ஆக அந்த சத்து மாவில் வந்து அந்த ஸ்மெல் வந்து பழைய அந்த ஃப்ரெஷ்ஷான ஸ்மெல் வந்து உங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மினிமம் 1 to 3 months வரைக்கும் தான் நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பல்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து 6 மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இதை தண்ணி படாமல் நீங்கள் கரண்டி தனியாக ட்ரை ஸ்பூன் யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து 6 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். மக்காசோளம், சோளம் இதெல்லாம் கூட, வெள்ளை சோளம் இதெல்லாம் கூட நான் வந்து சத்து மாவில் ஆட் பண்ணியிருக்கிறேன். கருப்பு உளுந்து அதையெல்லாம் கூட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக கொள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்துட்டு ட்ரையாக நீங்கள் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் ஒரு நாள் வெயிலில் நீங்கள் வெளியே நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிஷினில் கொடுக்கும்போது ஈஸியாக வந்து உங்களுக்கு மிஷினில் வந்து அரைச்சி கொடுக்க உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஸோ ரொம்பவே சூப்பரான இந்த சத்து மாவு ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.